ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இப்போ நமக்கு இன்றைக்கி சேனலில் தேங்காய் பாறை. ட்ரெடிஷ்னலாக நம்ம வீட்டில் அந்த காலங்கள்லாம் தீபாவளி பலகாரம்னா முறுக்கு அதிரசத்தோட கட்டாயமாக இந்த தேங்காய் பாறையும் இருக்கும். இந்த தேங்காய் பர்ப்பின்னு சில இடங்களில் சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப குறைஞ்ச பொருள் செலவில் தேங்காயும் ரவையும் இருந்தால் போதும். இதை வந்து 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ருசியான பலகாரம். 10-15 நாள் வச்சுருந்து கூட சாப்பிடலாம். இந்த ட்ரெடிஷ்னலான தேங்காய் பாறை எப்படி செய்யறதுன்னு நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நல்லா நெத்து தேங்காயாக எடுத்துக்கோங்க. முத்துன தேங்காயாக எடுத்துக்கணும். எடுத்து நான் இப்போ வந்து திருவி வச்சுருக்கேன். இதை வந்து திருவிட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் தேங்காய் துருவியில். இது வந்து 3 மூடி தேங்காய் எடுத்து திருவியிருக்கேன். அப்புறம் நைஸாக திருவியிருக்கேன். இந்த தேங்காய் பாறைக்கு வந்து இந்த திருவினது வந்து வெறும் வெள்ளையாக இருக்கணும் அந்த பூவு. இந்த காமிக்கிறேன் பாருங்கள். தேங்காய் முடியில் வந்து இது மாதிரி உள்ளே உள்ள அந்த கருப்பு வராமல் அது மேலோட திருவிக்கோங்க. அந்த கருப்பு இருந்தால் பாறை தேங்காய் பாறை அந்த பர்ஃபி வந்து கொஞ்சம் கலர் மாறிடும். இது ஒயிட் கலரில் இருந்தால் தான் கண்ணுக்கு பார்க்க அழகாக இருக்கும். அதனால் வந்து தேங்காய் வந்து ஓட்டோட திருவாமல் இந்த கருப்பு வராமல் திருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் பாறை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த தாம்பாலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அது இப்போ பாகு ரெடி பண்ணி கலந்த உடனே உடனே கொட்டிடணும், இல்லைன்னா கெட்டியாக போய்டும். அதனால் அதுக்கு முன்னாடியே தாம்பாளத்தில் நெய்யை ஊற்றி அதை சுற்றி தடவி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் எடுக்க முடியும். அதுக்காக நெய் தடவுறோம். அது தடியும் சரி சைடுலேயும் தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து சைடு பக்கமும் எடுக்கிறப்ப அந்த தேங்காய் பர்ஃபி வந்து அந்த பாத்திர தாம்பாளத்தில் ஒட்டாமல் அழகாக எடுக்கிறதுக்கு வரும். பீஸ் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் நான் அதை ரெடி பண்ணிட்டேன். தாம்பாளத்தில் நெய்யை ஊற்றி தடவி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பாறை செய்ய ஆரம்பிக்க போகலாம். ஒரு நல்ல அடி கனமான பாத்திரம் எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன், இரும்பு எண்ணெய் சட்டி. அதுக்கு வந்து 300 கிராம் வந்து ரவா எடுத்திருக்கேன். ரவை வந்து 100 தேங்காய் மூடிக்கு 100 கிராம் ரவை கணக்கு. இப்போ நான் வந்து 3 தேங்காய் மூடி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 300 கிராம் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதை வந்து ஒரு ஸ்பூன் நெய் போடுற, ரொம்ப நெய் போட்டுறாதீங்க, கொஞ்சம் சவசவத்து போய்டும் ரவா. தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த 300 கிராம் ரவையை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை கட்டாயமாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். ஏன்னா நம்ம கடித்து சாப்பிட்றப்ப வந்து சவுத்து இல்லாமல் நல்லா பொரிஞ்சு மிக்சியில் ஓட்ட போகிறோம் தான் இருந்தாலும் இப்போ நல்லா வந்து பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க.
இந்த தேங்காய் பாறை வந்து பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அற்புதமான பலகாரம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பலகாரம் இது. வீட்டில் உள்ள பொருளை வச்சே செஞ்சிடலாம். அதுதான் இதில் வந்து மெயினு. நம்ம எதுவும் sweet சாப்பிட்ணுன்னு ஆசை இருந்ததுன்னா நம்ம வீட்டிலேயே எல்லார் வீட்லேயுமே தேங்காயும் சர்க்கரையும் இருக்கும். ரவையை சேர்த்து கேசரி மாதிரி இதுவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய பலகாரம் தான் இது. இப்போ இந்த இதை வந்து ரவையை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து ஒரு தாம்பாளத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ கை தொட்டால் நல்லா சூடு தெரியும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுத்த ரவையை வந்து ஒரு தாம்பாளத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ நம்ம அடுத்து என்ன செய்யணும்னா, நம்ம இந்த தேங்காய் பூ திருவி வச்சோம்னா அதை வந்து வறுத்து எடுக்கணும். இதுதான் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செய்யணும். நம்ம சாப்பிட்ற பொருள் ருசியாக இருக்கணும்னா பொறுமையாக செய்யுங்க. இது இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு நெய்யெல்லாம் ஊற்ற வேண்டாம், வெறும் வாணலியிலேயே வறுத்து எடுக்கலாம். இந்த தேங்காய் பூ வந்து 3 முடி தேங்காய். இது எப்படி வறுக்கணும், இதில் உள்ள எண்ணெய் பசை போக மொறு மொறுன்னு வறுபடணும். அப்போ தான் வந்து வச்சிருந்து சாப்பிட தேங்காய் பாறை வீணாக போகாமல் இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாக கிண்டி விட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கருகி போயிடும். இன்னொன்று வந்து நிறம் மாறிடும். நிறம் மாறினா நல்லா இருக்காது தேங்காய் பாறை. அது நிறம் மாறாமல் இந்த தேங்காய் பூவை வறுத்து எடுக்கணும். அதுதான் இந்த தேங்காய் பாறையிலே முக்கியம். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நான் வறுக்கிறேன். இது நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியானது இந்த தேங்காய் பாறை. நான் சொல்கிற அளவுகளையும் நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வறுத்துருங்க. தூளாக வருது பாருங்கள். நான் போட்ட தேங்காய் பூவு அதில் உள்ள தேங்காய் எண்ணெய் பசையெல்லாம் போக வறுபட்டு இப்படி உதிரியாகிட்டு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். அப்புறம் தேங்காய் பாறை வந்து ருசியாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும், நிறம் மாறாமல் இருக்க பாருங்கள். இப்படி உதுத்து விட்டிங்கன்னா மணல் மாதிரி கொட்டணும். இது மாதிரி தான் இந்த தேங்காய் பூவை வறுத்து எடுக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பூ அந்த சட்டிலேயே சூட்டுலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இருந்துட்டு இப்போ அதை நம்ம வறுத்து வச்ச ரவையோட இந்த தேங்காய் பூவையும் சேர்த்து ஒன்றா கிளறி எடுத்துப்போம். இப்போ அந்த ரவையோட அந்த தேங்காய் பூவையும் சேர்த்து ஒன்றா கலந்துட்டு மிக்சியில் அடித்து நான் காமிக்கிறேன். ஏன்னா மிக்சியில் அடிக்காட்டினா வந்து தேங்காய் பூ வந்து வாயில் திப்பி திப்பியாக படும். அதனால தான் நம்ம வந்து ரவையும் தேங்காய் பூவையும் சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறோம். இப்போ நல்லா வந்து ரெண்டையும் கிளறி எடுத்துகிட்டு ஓட்டிக்கோங்க. நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அப்போ சமமாக இருக்கும் எல்லாம். இப்போ கொட்டி கிளறப்ப இப்போ நான் மிக்சியில் ஓட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. சூடு வந்து இப்போ சூடும் ஆறி போய்ட்டு சூட்டோட இந்த பொருளையும் மிக்சியில் அடிக்கக்கூடாது. இப்போ வந்து அந்த ரவையும் தேங்காய் பூவும் சூடு ஆறிட்டு இப்போ நம்ம அதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். நிறையா இருக்குது, அதனால் ரெண்டு ஈடாக வந்து மிக்சியை போடுறேன். ஃபஸ்ட்டு இதில் மிக்சியில் அரைக்கிறப்ப இது தேங்காய் பாறைக்கு ஏலக்காய் போட்டு போடணும். அதுக்கு நான் ஏலக்காய் வந்து ஒரு 7-8 ஏலக்காய் சேர்த்து அதிலே போட்டு அரைச்சிக்கிறேன். அப்போ நல்லா மசிஞ்சிடும். இல்லை நீங்கள் ஏலக்காய் பவுடர் நுணுக்கி வச்சிங்கன்னா அதையும் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ ஏலக்காயை வந்து இந்த தேங்காய் ரவையோடு சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இப்போ அரைப்பட்டுட்டு பாருங்கள், நல்லா ரொம்பவும் நைஸாகவும் ரவை வந்து அவ்வளோ சீக்கிரம் மசியாது. இப்போ ஏலக்காவும் சேர்த்து தேங்காய் ரவையை அரைச்சிட்டோம். அடுத்த இடம் அரைச்சி ஒன்றா கலந்துக்கிறேன். அளவு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு மிக்சி ஜாரும் போட்டு ரெண்டு தடவை போட்டு அரைச்சிட்டேன். இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த கலவை வந்து முக்கால் இது இருக்குது. இதுதான் அளவு, நம்ம சர்க்கரை இருக்கிற அளவுக்காக நான் இந்த பாத்திரம் அளவு காமிக்கிறேன் நான். இப்போ 3 மூடி தேங்காய்க்கும் 300 கிராம் ரவைக்கும் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இதுக்கு என்ன செய்யணும், சர்க்கரை எடுத்துருக்கோம் பாருங்கள். அதே அளவு சர்க்கரை, சர்க்கரைனா வெள்ளை சர்க்கரை, அதே அளவு தேங்காவும் ரவையும் இருந்த அதே அளவு சரிசமமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு நல்லாயிருக்கும். அதிகமாக போனாலும் திகட்டும். இப்போ நம்ம அந்த சர்க்கரையை வந்து பாகு காய்ச்சி எடுத்துக்கணும். எல்லா இந்த இப்போ தேங்காய் பாறைக்கு அடி கனமான பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும். இது நல்லா இரும்பு எண்ணெய் சட்டி இது வச்சுருக்கேன். இப்போ ரவையை வந்து அடுப்பில் சேர்த்தாச்சு. இதை வந்து பாகு காய்ச்சணும். இந்த தண்ணி அளவு வந்து இந்த சீனி வந்து சர்க்கரை வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றுங்க போதும். ரொம்பவும் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பாறை வந்து தண்ணியாக இருக்கும், இறுகி போயிடும். நம்ம கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா சமமாக வந்து அந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க போதும். ஊற்றிட்டு இப்போ அதை நல்லா தண்ணியில் கரையை விட்டுட்டு பாகு காய்ச்சணும். நான் பாகு பதம்னு சொல்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டம் இல்லாமல். நீங்கள் கை வச்சுலாம் பார்த்து கஷ்டப்படாமல் நான் எப்படி ஈஸியாக அதை பார்க்கறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. கம்பி பதம் பார்க்க கஷ்டப்படுறவங்களாம் நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ சீனி வந்து இந்த சர்க்கரை நல்லா வந்து இந்த தண்ணியில் கரையட்டும். கரைஞ்சிட்டு பாகு பதம் வர்றப்ப நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சி இல்லை நுரைச்சி வருது பாருங்கள் பாகு. இப்போ நீங்கள் பதம் பார்க்குறவங்க அந்த தண்ணியில் ஊற்றி பாருங்கள். பார்த்தா இந்த பாருங்கள் கரையுது. அதனால் இது வந்து இன்னும் கொஞ்சம் பாகு வரணும். அடுத்து இன்னும் கொஞ்சம் அது 5-2 நிமிஷம் பார்ப்போம். இப்போ வைக்கிறேன் பாருங்கள், கெட்டியாக நிற்கிது. இங்கே கையில் வச்சு தொப்பி கம்பி பதம் பார்க்க பயப்பட்டீங்கன்னா இது மாதிரி கெட்டியாக அப்படியே உருண்டு நிற்கும், கரையாமல். அதுதான் பதம். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ரவையை சேர்த்துக்கலாம். ஒருத்தவங்க ஊற்றுறப்போ ஒருத்தவங்க கிளறுங்க. ஏன்னா ஒரே ஒரு தாம்பாளத்தை அப்படியே கொட்டிட்டிங்கன்னா கெட்டிப்பட்டு போயிடும். அதனால் இந்த சமயத்தில் மட்டும் இன்னொருத்தவங்க வேணும். ஒருத்தவங்க தூவும், ஒருத்தவங்க வந்து அழகாக கிளறி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப தீ வேண்டாம்.
போட்டுட்டு இப்போ நல்லா அந்த சர்க்கரை பாகோட நம்ம போட்ட ரவையும் தேங்காயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது சர்க்கரை பாகில் இந்த ரவை தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் கிளறினா போதும். நம்ம வந்து பாகு வந்து நல்லா கெட்டி பதமாக கம்பி பதம் உள்ள பாகு சமயத்தில் அதை சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம ரவையும் தேங்காயும் போட்டோன்னா உடனே கெட்டி ஆகிடும். அது பக்குவத்தை காமி 5 நிமிஷம் வச்சுருந்தா போதும். எப்படி சட்டியில் ஒட்டாமல் வருதுன்னு காமித பாருங்க. இல்லை ஒட்டாமல் வருது திரண்டு. இது வந்து ரொம்பவும் கெட்டியாகலாம் வேண்டாம். இந்த பக்குவத்துலேயே நம்ம இறக்கிடலாம். ஆறுன பிறகு நல்லா கெட்டியாயிடும். அதுக்கு பேரே தேங்காய் பாறை தான், பாறை மாதிரி இருக்குங்கிறதுக்காக அது மாதிரி அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. இவ்வளோ சுருண்டு வருது பாருங்கள். நான் அந்த சர்க்கரை பாகில் இந்த தேங்காயும் ரவையும் சேர்த்து கிண்டிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து தாம்பாளத்தில் கொட்டி லேசாக சூடு ஆறணும்னு துண்டு போட வேண்டியது தான். இப்போ நம்ம முன்னாடியே நெய் தடவி வச்சுருந்த தாம்பாளத்தில் கொட்டுறோம். ஏன்னா இது உடனே கொட்டி துண்டு போடணும், இல்லைன்னா கெட்டியாக போயிடும் பாறையை. நான் இறக்குறப்ப இவ்வளோ தண்ணி மாதிரி இந்த கொஞ்சம் கெட்டியாகிட்டு பாருங்கள். இதை வந்து சமப்படுத்திட்டு துண்டு போடணும் உடனே. அதனால முன்னாடியே தாம்பாளத்தில் எண்ணெயும் தடவி வச்சேன். அது சூட்டோடையே அந்த தாம்பாளம் ஃபுல்லாக அந்த பாறையை வந்து தேங்காய் பர்ஃப்யூம் இதை தடவி விட்ருங்க தேங்காயை. அது சூட்டுலேயே செஞ்சிடணும். எல்லாம் சூடாக இருக்கிறப்பயே ஆற விட்டிங்கன்னா துண்டு போட முடியாது. இப்போ நான் நல்லா தட்டு ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டேன். இவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இதான் கரெக்டான பக்குவம். நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். தேங்காய் பாறை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை துண்டு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ அழகாக இறங்குது பாருங்கள். கொஞ்சம் நேரமானால் கொஞ்சம் கல் மாதிரி போயிடும். இப்போ இளஞ்சூட்டில் தான் இருக்குது இந்த தட்டில் தாம்பாளத்தில் இந்த பாறை, தேங்காய் பாறை. இப்போ இந்த துண்டு போட்டுறேன் கத்தியால். 3 மூடி தேங்காய்க்கு ரவைக்கும் இவ்வளோ தாம்பாளம் தேங்காய் பாறை வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட 50 துண்டு வரும். இது நீங்கள் கடையில் காசு கொடுத்து வாங்கினா எப்படியோ 500 ரூபாய்க்கு மேலே வரும். ஆனால் இது நம்ம 100 ரூபாய்க்குள்ளே செலவில் செஞ்சுட்டோம் நம்ம. அதுதான் இது பெரிய விஷயம். பொருட்செலவும் ரொம்ப கொஞ்சம்தான். நம்ம செய்கிற தயார் பண்ணுற நேரமும் வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் செய்யக்கூடிய தேங்காய் பாறை நான் செஞ்சு காமிச்சு இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். துண்டு போட்டுட்டா உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பம் வேணுமோ, நான் வந்து கட்டம் கட்டமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்கொயர் மாடலில் இருந்தாலும் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் துண்டு போட்டுக்கோங்க. துண்டு போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். 5 நிமிஷத்துலேயே ஆறிடும். ஆற விட்டுட்டு இப்போ நல்லா ஆற விட்டுருக்கேன் பாருங்கள். துண்டெல்லாம் போட்டாச்சு. இவ்வளோ அழகாக வந்திருக்கு தேங்காய் பாறை. நம்மளோட ட்ரெடிஷ்னல் பலகாரம் இது. இப்போ நம்ம செஞ்சாச்சு. சூடு கொஞ்சம் ஆறி இருக்கும். இப்போ நான் வந்து அதை தேங்காய் பாறையை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் நகர்த்தி விட்டுக்கிட்டு எடுங்க.
இவ்வளோ அழகாக எடுக்க வருது பாருங்கள். நல்லா வந்து செட் ஆகிட்டு தேங்காய் பாறை. இவ்வளோ பர்ஃபி பாருங்கள், இதான் தேங்காய் பர்ஃபின்னு சொல்லலாம். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. கடையில் வேணால் ஒரு 4 பீஸ் வச்சுன்னா 30 ரூபா 40 ரூபா கேட்பாங்க. அற்புதமான தேங்காய் பாறை வீட்டிலேயே அழகாக செஞ்சுட்டோம், ருசியாக செஞ்சுட்டோம். ஒவ்வொரு துண்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வீட்டில் உள்ள விசேஷங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து தேங்காய் பாறை செய்வாங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிற மாடல் இதில் அளவுகளில் நீங்களும் செஞ்சு தேங்காய் பாறை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ அழகாக துண்டு எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா தாம்பாளத்தில் ஒட்டாமல் வருது. நம்ம நெய் தடவி வச்சதாலே இவ்வளோ அழகாக எடுக்க வருது கையாளி. ஒன்று கூட ஒட்டலை பாருங்கள். இந்த தேங்காய் பாறை தேங்காய் பருப்பி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.